அட்வான்ஸ் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்ப்பா. ராஜசேகர், உங்களுக்கும் நான் வாழ்த்துக்கள் சொல்லிட்டேன்ப்பா. ஆமாம் அங்கிள், குட் நைட் சொல்லிடுங்க, போய் தூங்கட்டும். ராஜு நாயுடு, ராஜுலு, ஓகே, பாய் பாய்ப்பா. அனைவருக்கும் வாழ்த்து சொல்லியாச்சு, பாய்ப்பா. Okay bye Rajulu uncle, okay bye சொல்லியாச்சு. சாப்பிட்டாச்சா சுஜிதா? சாப்பிட்டேன்னு சொன்னீங்க, இரவு சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சுஜிதா? ஏற்கனவே ஃபிஷ்ஷு ஃபிஷ் சாப்பிட்டேன்னு சொன்னீங்கல்ல. ஓகேடா ஓகேடா. நாளைக்கு தான் நம்ம வீட்டில் ஏதாவது பண்ணணும். இன்னைக்கு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும்ப்பா. அதனாலேயே ஒர்க்கு சரியாக இருந்தது. இன்னைக்கு வெறும் வெண்டைக்காய் சாம்பார் அப்பளம் அதோட விட்டாச்சு, சிம்பிள். இனிமே தான் சாப்பிடணுமா? Okay okay. இன்னைக்கு மணி அண்ணா வராதனால கலகலனே இல்லை இல்லை சுஜி. மணி அண்ணா வந்தால் தான் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். வினு வினோடு வாங்க வாங்க வினோடு. ஹாய் வினோடு, எந்த ஊர்லேருந்து வரீங்க வினோடு? ஹாய் ஹாய் வினோடு, எந்த ஊர்லேருந்து வரீங்க? பிரியா ஹாய் பிரியா. ஆமாம் கால் பண்ணியிருந்தா பிரியா. உன்னோட ஃபோனை எடுக்கவே எனக்கு பயமாக இருக்குது பிரியா. உங்கள் வீட்டுக்காரர் தான் ஃபோன் பண்ண சொல்லிட்டாரோன்னு. எப்படி இருக்க பிரியா? என்ன சாப்பிட்ட? வினோடு என்ன பண்ணுறீங்க? நான் திருச்சியில் இருக்கேன், நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க வினோடு? சாப்பிட்டீங்களா பிரியா? சாப்பிட்டியா? காலையில் நீ தான் ஃபோன் அடிச்சியா இல்லை உங்கள் வீட்டுக்காரர் அடித்தாரா? யார் அடித்தா பிரியா? யார் ஃபோன் அடித்தா பிரியா? நீயா இல்லை உங்கள் ஹஸ்பண்டா? பினு சொல்லுங்க பினு. ஆ நான் திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கேன் பினு. அழகு சுஜி குட்டி சாப்பிட்டியா? எப்போ கேட்குறாரு பாரு பேட்ஸ்மேன், கேட்குறாரு பாரு சுஜிமா. பினு சொல்லுங்க. I am Trichy, நீங்கள் எந்த ஊர் பினு?
சுஜி குட்டி லைன்ல இருக்கீங்களா? சுஜிமா லைன்ல இருக்கியா? பினு மலையாளம் கேரளாவோ? ஓ சூப்பர் சூப்பர். பினு மலையாளம் குறைச்சு குறைச்சு அறியும் மினு. பினு நீங்க கேரளாவோ? ஊனு கழிச்சோ பீனு ஊனு கழிச்சோ? பேட்ஸ்மேன் உங்களுக்கு என்ன ஆச்சு அதை சொல்லுங்க முதல்ல, நாங்களாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஜெகதீஷ் ஹாய்ப்பா, வணக்கம். பொங்கல் எப்படிப்பா போயிட்டு இருக்கு ஜெகதீஷ்க்கு? இப்போ பெங்களூர்ல சிறப்பா போகுதா? Love failure, okay. Love ஃபெயிலியர்டா தங்கம், கரெக்டாக அவரே சொல்லிட்டாரு. நல்லா இருக்கேன் அக்கா, நான் ஃபோன் பண்ணேன் அக்கா. மணி சொன்னது எதுவுமே மனசில் வச்சுக்காதீங்க. மணி என்ன சொன்னார் பிரியா? மணி ஏதாவது கோவப்படுவார், அது அது வாழ்க்கைக்கு இதாக சொல்லுவாரா? சரி அனுசரித்து போ பிரியான்னு சொல்லாமல் அவர் பாட்டுக்கு ஏதாவது சொல்லுவார். பேசுனியா மணிக்கிட்ட? மணி ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பார். அவருக்கு என்ன வேலை பிரியா, விட்டுரு. நான் எப்பொழுதும் மணி சொன்னாலும் வச்சுக்க மாட்டேன், உங்கள் வீட்டுக்காரர் எது சொன்னாலும் வச்சுக்க மாட்டேன். ஏன்னா எல்லாமே பிரியாக்காக. சரி நம்ம பிள்ளை தங்கச்சி கூட பிறக்காத தங்கச்சியே அப்படின்னு சொல்லி பாசத்தினால அப்படியே எல்லாரோட இதையும் நான் கேட்டுக்குவேன். ஓகேவா பிரியா? சரி பரவாயில்ல, நீ மனசு கஷ்டப்படாமல் இருக்கியா அதை சொல்லு முதல்ல. ஜெகதீஷ் ஹாய்ப்பா, எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கேப்பா. கோயம்புத்தூர்ல தான் இருக்கீங்களா ஜெகதீஷ்? ஓகே. சுஜிதா அது யாருன்னு எனக்கு தெரியும், அவர்கிட்டயும் கேட்டுரு. சசிகுமார் ஹாய் வணக்கம். சசிகுமார் எந்த ஊர்லேருந்து வரீங்க? லைவ்ல லைவ்ல எப்படி சொல்றது சுஜி அப்படின்னு சொல்றாரு. பினு சூப்பர் ஹாப்பி. ஓகேடா தங்கம் பினு. நம்மளோட சேனல் பிடிச்சா.